உலகின் முன்னணி தொழிலதிபரான elonmusk அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் தி அமெரிக்கா பார்ட்டி என்ற புதிய அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதால் அமெரிக்காவில் புதிய அரசியல் புரட்சி வெடித்துள்ளது. உலகின் பெரும் கோடீஸ்வரராக வலம் வரும் elonmusk Tesla, SpaceX, Twitter, Neuralink என பல்வேறு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். அதேபோல அமெரிக்க அரசியலிலும் தீவிரமாக இருந்து வருகிறார். கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் ட்ரம்பிற்கு ஆதரவாக ஊர் ஊராக சென்று பரப்புரை செய்திருந்தார். அதன் பலனாக ட்ரம்ப் வென்றவுடன் எலான் மஸ்கிற்கு டாஜ் எனப்படும் அரசு செலவுகளை குறைக்கும் பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனாலும் elonmusk ட்ரம்ப் இடையே சீக்கிரமே மோதல் வெடித்ததால் அமெரிக்க அரசு நிர்வாகத்திலிருந்தும் டாஜ் துறையிலிருந்தும் தனது பதவியை ராஜினாமா செய்தார் elonmusk. இதற்கிடையில் எலானும் அதிபர் ட்ரம்பும் மாறி மாறி விமர்சித்ததெல்லாம் தனி கதை. இந்த சூழலில்தான் elonmusk அமெரிக்காவில் புதிதாக கட்சியை தொடங்குவதாக அறிவித்தார். ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் என்ற அதிபர் ட்ரம்ப் முன்னெடுத்த மசோதா சட்டமான ஒரே நாளில் தனது அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்பை elonmusk வெளியிட்டுள்ளார். முன்னதாக புதிய கட்சி தொடர்பான எலான் மஸ்கின் கருத்து கணிப்பில் அறுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் புதிய கட்சி வேண்டுமென்றும் முப்பத்து நான்கு சதவீதத்திற்கும் அதிகமானோர் வேண்டாம் என்றும் வாக்களித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இரண்டில் ஒருவர் புதிய கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பதால் தி அமெரிக்கா பார்ட்டி என்ற கட்சியை தொடங்குவதாக elonmusk அறிவித்தார். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி என இரு கட்சிகளுமே மாறி மாறி அதிகாரத்தில் இருந்து வருகின்றன. இருப்பினும் இரு கட்சி ஆட்சி முறையில் அங்கு மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக நீண்ட காலமாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இரு கட்சிகள் மட்டுமே இருப்பதால் மக்களுக்கு வேறு ஆப்ஷன்கள் இருப்பதில்லை என்று குறிப்பிட்ட elonmusk இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், உங்களுடைய சுதந்திரத்தை உங்களுக்கு திருப்பிக் கொடுப்பதற்காகவே அமெரிக்க கட்சி என்று தொடங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய அமெரிக்க கட்சி அமெரிக்காவின் உரிமையை மீட்டெடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அதே நேரம் எலான் மஸ்கின் இந்த புதிய கட்சி அதிபர் தேர்தலில் வென்றாலும் கூட அவரால் அதிபராக முடியாது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க சட்டப்படி ஒருவர் அதிபராக வேண்டுமென்றால் அவர் அமெரிக்காவில் பிறந்தவராக இருக்க வேண்டும். elonmusk அமெரிக்க குடிமகனாக இருந்தாலும் கூட அவர் அமெரிக்காவில் பிறக்கவில்லை, தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர். இதனால் அவர் தேர்தலில் வென்றாலும் அதிபராக முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை ஒரு மூன்றாம் கட்சியை உருவாக்குவது என்பதில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதற்கு முன்னதாக பில் கிளின்டனுக்கு எதிராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் ரோஸ் பெரோட் போன்றவர்களின் மூன்றாம் கட்சி முயற்சிகள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் நீண்ட கால வெற்றியை பெற முடியவில்லை என்பது கவனிக்கத்தக்கது.
அமெரிக்காவின் இருகட்சி அமைப்பு மிகவும் ஆழமாக வேரூன்றி உள்ளது. நிதி திரட்டல், அடிப்படை அளவில் வாக்காளர்களை சென்றடைதல் மற்றும் மாநில அளவில் கட்சி அங்கீகாரத்தை பெறுதல் போன்ற பெரும் சவால்கள் எலான் மஸ்கின் புதிய கட்சிக்கு வரிசையாக காத்திருக்கின்றன என அரசியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.